வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. திரு ஸ்ரீ கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக குரலில் SKANTHA PURANAM என்ற சொற்பொழிவை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.
தாரகாசுரன் ஒரு பெரிய பட்டணத்துல இருந்து அநேக அசுரர்களோட கூட இருந்துருக்கிறான். ஆனா அவன் ஒரு சிவபக்தனா, சிவனிடத்திலே இருந்துதான் வரம் வாங்கியிருக்கான். இப்ப ஏற்பட்ட ஒரு தபஸ்வியாவும் இருக்கான். அதனாலே அவன் யுத்தத்துக்கு இப்படி வந்தான். சேனைகள்லாம் வந்தது, யானைப்படை, குதிரைப்படை, தேர்ப்படை, காலாட்படை, சதுரங்க சேனை வந்தது. யுத்தத்துக்கு அப்படி வந்தது. இப்பதான் பார்க்கிறார் சுப்பிரமணியம், அவன்தான் தாரகாசுரன். பளிச்சுன்னு விபூதி தெரிஞ்சுதான் தாரகாசுரன் இட்டு இருக்கிற விபூதி வச்சுருக்காரா வேலை கீழே வச்சு விட்டார். விஷ்ணு கூட வரார். சிவபெருமான் சொன்னார் நாராயணனை பார்த்து, குழந்தை யுத்தத்துக்கு போறான், சீத்த நீங்களும் போங்கோ அப்படின்னு சொன்னார். நாராயணனும் கூட வரார். முருகா, ஏன்பா ஏன் கீழே வச்சுட்ட வேலை? முருகன் சொல்றார், திரஸ்கிருதா விப்ரலப்தாக சப்தாக க்ஷிப்தா பிரபீடிதாக ருத்ரபக்தாக குலம் சர்வம் நிர்தகந்தி ஹதாய் கிமு ஏஷ சேத்தந்தி தத்பத்ரம் ஹன்யதாம் ஏஷ மாம் ரணே ருத்ரபக்தே புனர்விஷ்ணோ நாகம் சஸ்திரமுபாததே. சிவபக்தர்களே திரஸ்காரம் பண்ணக்கூடாது, அவர்களை வஞ்சனை பண்ணக்கூடாது, பழிக்க கூடாது, திட்டக்கூடாது. ஏன் அப்படின்னா யாரு அப்படி சைவர்களை நிந்த பண்றார்களோ அவர்களுடைய குலமே நாசமாகும், அவர்களுடைய குலமே நாசமாகும். அவனை அசுரனாச்சேனால் நான் அடிக்க மாட்டேன். ஏன்னா சிவபக்தனாக எப்போ வேஷம் போட்டானோ அவனை நான் அடிக்க மாட்டேன். அவன் ஒன்ன அடிச்சிருவனே, சந்தோஷம். என்ன அடிச்சானால் சந்தோஷம். ஏஷ சேத்தந்தி தத் பத்ரம், அது எனக்கு மங்களம். கன்யதாம் ஏஷமாம் ரணேகே இப்படி செய்யலாமா முருகா? அப்பாட்டுக்கு சொல்லிட்டு வந்திய, தேவர்களுக்கு தேவர்களிடத்துல எல்லாம் சொல்லிட்டு வந்தியே, நான் அடிச்சு விடுவேன் ஒழிச்சு விடுவேன், நீ சபதம் வேற பண்ணின. இல்லாதவனா கோபிராமண நிந்த பண்ணினவன் அடைகிற நரகத்தை அடைவேன்னு வேற சொல்லிட்டு வந்தேன், நானும் கூட இருந்தேன் உங்ககிட்ட. உடனே சொல்றார் விஷ்ணுவை பார்த்து, விஷ்ணு என் மனசுல எனக்குன்னு ஒரு சங்கல்பம் உண்டு. எதுனா சிவபக்தால பார்த்தா ஆயுதத்தை எடுக்க மாட்டேன் அப்படிங்கிற சங்கல்பம் எனக்கு உண்டு. ருத்ரபக்தே புனர் விஷ்ணோ நாகம் சஸ்திரமுபாததே. இவனா இவனா சிவபக்தா? வேஷம் எல்லாம் நம்பாத, உன்னை ஏமாத்துறதுக்காக அப்படி வந்திருக்கிறான். இந்த வேஷத்தோட போனா நீ அடிக்க மாட்டேன்னு தெரியும், அப்படி திட்டமிட்டு வந்திருக்கிறான். அவனை போய் பக்தன்னு சொல்றேன், அவன் பக்தன் இவன் பக்தன் இவன் பக்தங்கள்லாம் சொல்லாத, என்ன போல நீ இருக்கணும். ஏன்னா ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். சில பேர் அப்படி வருவான்பா, பாகவதாள் மாதிரி வந்துட்டு கடைசியில வெடி வச்சுட்டு போயிடுவான். அதனால அதெல்லாம் நம்ப கூடாது. அவன் பக்தனா, அவன் அசுரன், அவனை போய் பக்தன்னு சொல்றையே. விஷ்ணு சொல்றாராம், பக்தோ ருத்ரே கிருபாவாம்ச்சே ஜந்துஷ்வேவ ஹரவ்ரதகா ததேனம் பூதமர்த்தியேஷு துரோக்தாரம் துவம் பினாக்கினகா. பக்தன்னா எப்படி இருப்பான் தெரியுமா? கிருபாவாம்சே ஜந்துஷு, அவனுக்கு ஜீவ காருண்யம் சபாவமா இருக்கும். சகல ஜீவனிடத்திலையும் கருணையோட இருக்கிறவன் பக்தன். ஹரவிரதன், பாசுபத விரதம் உடையவன், மற்ற பசுக்களுக்கு ஹிம்ச பண்ண மாட்டான். பசுக்கள்னா சகல ஜீவாத்மாக்களும். பசுபதி பரமேஸ்வரன், ஈயரும்பிலிருந்து தொடக்கமாகி பிரம்மா பரியந்தம் எல்லா ஜீவகோட்டிகளும் பசுக்கள். அப்ப எந்த ஜீவகோடிகளுக்கும் சுவாமி அவர், அவருடைய பசுக்களை ஹிம்ச பண்ணக்கூடாது அப்படின்னு இருக்கிறது தானே பாசுபதம். அப்படி இருக்கக்கூடியவர்கள் அவர்கள். இவனோ நரமாம்சம் சாப்பிடக்கூடிய துஷ்டன், எல்லா தேவர்களுக்கும் விரோதி, பூதங்களுக்கு துரோகம் பண்றவன், மேலும் சிவ துரோகி. அப்பேற்பட்டவனை போய் நீ பக்தன்னு நினைக்கிறியே. சரி, நீ முருகா நீ கூட இரு, நான் பாத்துக்கிறேன். இந்த பையல நான் விட போறதில்லை, உன்னை அடிச்சு விட்டு வெற்றிவேல் முருகனா தான் உன்னை அழைச்சுன்னு போறேன், நான் யுத்தம் பண்றேன். தாரகஸ்துததா குருத்தகா யயௌ வேகேன கேசவம் பிராக சைவம் சுதுர்புத்தே கன்மித்வாம் பஷ்யமே பலம் அப்படின்னு இவர் யுத்தத்தை ஆரம்பிச்சார். இவர் ஆரம்பிச்சது உடனே தாரகாசுரன் கேசவனை பார்த்து சொல்றான், ஏ துர்புத்தி, எனக்காச்சும் முருகனாச்சு, உன்னை எவன்டா வர சொன்னது?
உன்னை ஒழிச்சு கட்டிட போறேன் பார், உலகத்திலேயே விஷ்ணு இல்லேன்னு பண்ணி விடுவேன், ஏன் பலத்தை பார் அப்படின்னு கர்ச்சனை பண்ணிட்டு வரா. இப்படி ஒரு ஆயுதத்தை இழுத்து போட்டானோ இல்லையோ, ஸ்ரீ ராமாவதாரத்துல ராமர் அந்த கோ குரோதத்தை வரவழிச்சுண்டாரு வரவழிச்சுண்டார் தானே சொல்லித்த. ஆனால் ஒரு அம்பு ஹனுமாருடைய லலாட்டத்துல போட்டுட்டானதுன்னு தான் இப்பொழுது கோபம் அதிகமாச்சு ராமருக்கு. இல்லேன்னு பண்ணிவிடுமே ராவணேஸ்வரான் புறப்பட்டு வரார் இல்லையா? அது போல ஏதானே குழந்தை முருகன் பார்த்துட்டே இருக்கார். விஷ்ணு யுத்தம் பண்ணிட்டா பண்ண ஆரம்பிச்சுட்டார். விஷ்ணுவுக்கும் தாரகாசுரனுக்கும் யுத்தம் நடந்துட்டே இருக்கு. ஒரு அம்பை எடுத்து பகவான் விஷ்ணு மேல போட்டாரோ இல்லையோ, பார்த்தாராம். ஆனார் மயில் மேல ஏறிண்டு வேலை எடுத்துட்டு கிளம்பி கொடுத்து. ஏன்னா மாமாவை அடிக்கிற, எங்க மாமாவை அடிக்கிற என்று கிளம்பி கொடுத்தா. இது அதோத்புலுத்திய மயூராத் பிரகசம் இவ கே பிரசகம் இவ கேசவம் பாகுப்யாம் அப்யுபாதாய புரோவாச்ச பவனந்தனகாயாம். உடனே நாராயண பார்த்து முருகன் சொல்றானாம், ஏ விஷ்ணு, உடைய பல நான் வந்து நீர் யுத்தம் பண்ணிட்டே இருக்கும்போது நான் கிளம்பிட்டேன்னு நீங்க நினைக்காதீங்க. உங்களுக்கு ஒத்தாசைக்கு நான் தேவையில்லைன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் உங்களை கண்டு எனக்கு பொறாம. ஏன்னா எல்லா ராட்சசாலியும் அசுராளியும் ஜெயிச்சு பெரும் புகழ நீங்களே தலையில கட்டிண்டு போறேன். ஏன்னா ராவணன் வந்தான், ஹிரண்யம் வந்தான், அவனை கொழிச்சான், இவனை விட்டான், லோகத்துக்கு க்ஷேமம் பண்ணினார், அவனை அழிச்சார், இவனை ஒழிச்சார், எல்லா புகழும் உமக்கு நிறைய இருக்கு. அந்த புராணம் இந்த புராணம் எல்லாம் ஒரு ஸ்காந்த புராணம் எனக்கு இருக்கட்டும், அதனால பேசாம நீர் பார்த்துட்டு நான் ஒத்தனை இவனை வதம் பண்ணி விடுவேன் என்று சொல்றார். ஜானாமி த்வாமகம் விஷ்ணோ மகாபுத்தி பரா, இதெல்லாமே ஸ்கந்த புராணம் தான், அழகா இருக்கு ஸ்கந்த புராணம். மகாபுத்தி பராக்கிரமம் பூத பவ்ய பவிஷ்யாம் தைத்யான் ஹம்ஸ்யபி ஹுங்கிருதை த்வமேவ ஹந்தா தைத்யானாம் தேவானாம் பரிபாலகः தர்ம சம்ஸ்தாபகஸ்ச த்வம் ஏஷ தே ரச்சிதோஞ்சலி க்ஷணார்த்தம் பஸ்ய மே வீரியம் பாஸ்கரோ லோகிதாயதே ஏவம் பிரணம்ய ஸ்கந்தேன வாசுதேவ பிரசாதிதைகா.
உன்னுடைய மகிமை, உங்களுடைய மகிமை எனக்கு தெரியும். மகாபராக்கிரமசாலி உடையவர்கள் நீங்கள். எல் ஹிரண்யகசிபு ராவணன் முதலிய எல்லா அசுரர்களையும் அடக்கின பெருமை உடைய உடையவர் நீர். எல்லா தேவர்களுக்கும் பரிபாலகர் நீர்தான். தர்ம சம்ஸ்தாபனம் பண்ணக்கூடியவர் நீதான். ஒரு க்ஷணம் பாருங்கோ, ஒரு க்ஷணம் பாருங்கோ, இந்த அசுரனை நான் வதம் பண்ணி விடுறேன் என்று நினைக்க இப்படி நின்னார். உடனே பகவான் கிருஷ்ணன் நின்னுட்டார். உடனே யுத்தம் ஆரம்பிச்சு யுத்தம் பண்ண யுத்தம் பண்ண யுத்தம் பண்ண யானைப்படையெல்லாம் அடிச்சு குதிரைப்படையெல்லாம் அடிச்சு அசுரர்கள் எல்லாரையும் கீழே தள்ளி ஏ வேலாயுதத்தை வச்சுண்டு அவ்வளவு பேர் ரத்த பிரவாகமா ஆகி சகல அசுரர்களும் நிபாதம் பண்ணி கடைசியில அந்த பையன் ஓடி போயிட்டான். தாரகாசுரன் ரதத்திலேன்னு தொப்புன்னு குதிச்சா ஓடியே போயிட்டான். எங்க போயிட்டான்னு தெரியல. பகவான கேட்டார் விஷ்ணுவ, இதான் இருக்கான் கண்டுபிடின்னு. மேல மயில்ல ஏறிண்டு புறப்பட்டா அங்கு ஒரு பெரிய பர்வதமாக ஆகி மலை மாதிரி நிற்கிறான். கிரௌஞ்ச பர்வதம்னு பெயர். கிரௌஞ்ச பர்வதமாக இவனே ஆயிருக்கான். எங்க திடீர்னு ஒரு மலை வந்துருவான்னு, இந்த மலை ஏதுனால் அசுரனே மலை போல நிற்கிறான்னதும் ஸ்வேதகிரியை மிந்தி உடைச்சார் இல்லையா, அதே வேலாயுதம் தானே கையில இருக்கு. கிரௌஞ்ச பர்வதத்தை உடைக்க முடியாதா? இத பார்த்ததும் சிரம் திரு மாய வெற்பை திருக்கை வேல் பொடித்த காலை பிறந்திடுகின்ற தீயை தீயன பேசலாமோ அகிந்தவர் தெரிவில் குன்றம் அவுணனாகைய நன்மையில் உறைந்திடு குருதி துள்ளே உகுத்தவாறாகுமன்றே என்று கச்சியப்பர் பாடுறார். சிரந்திடு மாய வேற்பை, திடீர்னு திடீர்னு மலை வந்துடுமான்னு, திடீர்னு ஒரு மலை தெரிகிறது பாருனால் அது மாய வெறுப்பு தான். யாரு? தாரகாசுரன் தான் ஒரு பெரிய மலை போல இருக்கிறதுனாலே அவன் பொடி பொடியாகும்படி வேலாயுதத்தை வீச உடனே அந்த மலையை டடார் என்று பொளந்து தள்ள, பொளந்து தள்ளினா பொடி பொடியா தீப்பொறி பறந்து கல்லுனா விழணும், குபு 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 குபுன்னு ரத்தம் அப்படியே ஒழுகிறது. தீப்பொறி கிளம்பினது. இந்த ஒரு தீப்பொறின்னு சொல்லலாமா? அத போய் ஒரு மலையினுடைய பொடின்னு சொல்லலாமா? இப்படி கிரௌஞ்ச மர்தனம் பண்ணி தாரகாசுரனை வதம் பண்ணி தேவர்களுக்கெல்லாம் அபயம் கொடுத்தார் முருகக்கடவுள்.
ஜெய ஜெய ஜெயன்னு எல்லாரும் வெற்றி முழக்கம் செய்தார். தேவர்கள்லாம் புஷ்பமாரி பொழிந்தார். சந்தோஷமாக அங்கேருந்து புறப்பட்டு வரார் சுவாமி. எல்லா பூத கணங்களும் தேவகணங்களும் புடைசூழ பகவான் நாராயணனும் கூட வரார். இப்படி சஞ்சரிச்சு இப்படி வந்து கொண்டே இருக்கும் பொழுது முருகனுக்கு உற்சாகம் இல்லை, சந்தோஷம் இல்லை, வாடிய முகத்தோட இருக்கார். ஏன்பா முருகா, இவ்வளவு பெரிய வீர செயலை வேற யாரு செய்ய முடியும்? எல்லாரும் உன்னை ஜெய விஜயீ பவான்னு கொண்டாடுறா இல்லையா? கடம்ப மாலைய சாத்தேண்டு அப்படியே வேலாயுதத்தோடு ஜல் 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 வர வேண்டாமா? அவங்க அப்பா அம்மா எதிரிட்டக்க போனா அம்மா ஓடி வந்து கட்டி பிழைய ஒண்ணு. அப்படி ஒரு வெற்றிவேல் முருகா வெற்றிவேல் முருகான் போக வேண்டாமா? விஷ்ணுவை பார்த்து சொல்றா, என்ன போமாமா? ஏ பாபசீலஸ்ய ஹனனே தோஷோ யத்யபி நாஸ்தி ச ததாபி ருத்ரபக்தோயம் சம்ஸ்மரன்னிதி சோச்சிமி. நீங்க சொன்னேன் ஒண்ணும் பாபம் இல்லை அட்டின்னு சொன்னேன், இருந்தாலும் அவன் சிவபக்தன் அப்படின்னு தான் எனக்கு தோன்றது. அவன் காமியார்த்த பக்தனா இருக்கட்டும் ஆர்த்த பக்தனா இருக்கட்டும், பக்தி சிவபக்தி பண்றவன். அவனை போய் அடிச்சு விட்டேனே அப்படிங்கிற ஒரு துக்கம்தான் எனக்கு இருக்கு. அப்போ அதுக்கு ஒரு பரிகாரம் பரிகாரம் உண்டானால் நான் போகும்போதே உனக்கு சொல்றேன் அப்படின்னு இந்த மாகேஸ்வர கண்டத்துல முருகனுக்கு நாராயணன் சொல்றதாகவே க்ஷேத்திர மகாத்மியங்கள்லாம் வரிசையா வருது SKANTHA PURANAM. ஒவ்வொரு க்ஷேத்திரத்தையும் காட்டி இந்த க்ஷேத்திரம் இது புறப்பட்டுண்டே வரார். இது வெறும் ரதத்துல வரா, ஆகாச மார்க்கமாக ரதத்துல வரும் பொழுதே அந்தந்த க்ஷேத்திரத்தை காண்பிச்சுன்னு வரார். இதான் திருநெல்வேலி அப்படிங்கிற க்ஷேத்திரம், நெல்லையப்பர் அப்படிங்கிற சுவாமி இங்கே இருக்கிறார். இதான் திருக்குற்றாலங்கிற க்ஷேத்திரம், இதான் ஹாலாசியம்ங்கிற மீனாட்சி உள்ள ஹாலாசிய க்ஷேத்திரம். இப்படி ஒவ்வொரு கோவிலாக இப்படி காண்பிச்சுண்டே வரார். இதான் மாத்ருபூதீஸ்வரர் ஜம்புகேஸ்வரர்ங்கிற சுவாமி இருக்கிற க்ஷேத்திரம். இதுதான் மத்தியார்ஜுனங்கிற க்ஷேத்திரம்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.